This is the Coakers Walk. Coakers உள்ள போச்சு. Coakers Walk இதுனா அப்படியே ஒரு வியூ பாயிண்டா. உள்ளே போய் உள்ளே போய் ஐ ஷோ you. காலியாக இருக்குங்க. இன்னைக்கு மண்டே, வீக் டேஸ் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப காலியாக இருக்கிறது. கோக்கர்ஸ் வாக் உள்ளே போகிறோம். இவ்வளோ நேரம் செம்ம வெயில் வச்சிருந்துச்சு, இப்போ அப்படியே குளிராக மாறுது. உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. அப்படியே உள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். ரைட் சைடு பச்சை பசேன்னு இருக்குது. நான் வந்துடுறேன் இங்கே பிஃபோர் டுவெல் இயர்ஸ் ஆமாம் அனிமன் ட்ரிப் கோக்கர்ஸ் வாக் கூட வந்திருக்கேன். சார் ஃபுல்லாக மிஸ்டுடா, ஒன்றுமே தெரியலடா.
அதான் கரெக்டாக வரும்போது மிஸ் ஆகுது.
இங்கே பாருங்க, கொஞ்சம் மிஸ்ட்டு வந்துருக்குது. ஆனால் நல்லா தெரியுது எங்களுக்கு. கேமராவில் கொஞ்சம் மிஸ்டியாக இருக்குது. ஏன்டா இருக்குது இந்த பிளாட்ஃபார்மு. இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் பசுமை பள்ளத்தாக்கு, செம்ம வியூ. மிஸ்ட்டு மச்சான் செம்மையாக போதுடா. அப்படின்னு மச்சான் ஃபோட்டோ ஃபோட்டோ திரும்ப திரும்ப செம்மையாக இருக்குது. அப்படியே மிஸ்ட்டு போகிறது பியூட்டிஃபுல். அந்த பாதையில் அப்படியே மிஸ்ட்டு போய் கொண்டிருக்குது. நிறைய கடைகளும் இருக்குது. பாருங்க, எங்களுக்கு கால் வலிச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்குன்னு ஒரு பெரிய சிட்டப் சிட் அவுட். அப்படியே இங்கே உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு காஃபி வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே இயற்கையை ரசிக்க போகிறோம். இங்கே உட்காந்துக்கிட்டு உட்காந்து இதான் எங்கள் வியூ. சூப்பராக இருக்கா? அப்படியே பாருங்க. இதுதாங்க இந்த ஊட்டி கொடைக்கானல் எத்தனை வாட்டி வந்தாலும் சலிக்கவே சலிக்காது. இந்த வியூஸுக்கு தான். செம்ம பழம்டா இது. இல்லை பால் சரியான பழம்.
இதான பண்ணலாம். ஆனால் இதில் ஸ்கூலா என்னன்னு தெரியல, சர்ச்சா?
ம் இல்லை சர்ச்சு இல்லைடா, சர்ச்சு மாதிரி ஸ்கூல் தான் அதுதான்.
ஸ்கூல் ஸ்கூல்
கிறிஸ்டியன் ஸ்கூல் போர்டிங் ஸ்கூல் மாதிரி இருக்குமா கொடைக்கானல்? அவ்வளோ கீழே இருக்க மாதிரி மேலே தானே இருக்கும் அந்த போர்டிங் ஸ்கூல்லாம். ஆறு மாதிரி பெருசாக ஒன்று தெரியுதுங்க என் கண்ணுக்கு.
மணி எத்தனை விடுக்குமா?
இங்கே எங்கே பாருங்க, இங்கே பெரிய இது ஏரியா ஆறா?
ஹலோ,
திண்டுக்கல்ல என்ன இருக்குது?
கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு வடை நான் நட தான் வடைன்றேன். லன்ச் டைம் வந்துச்சு இல்லை, அதான் ஃபுட் ஐட்டம்லாம் வாயில் வந்துருக்குது. சு செம்ம அழகாக இருக்குங்க. அங்கே இங்கேருந்து போகிற மாதிரி இல்லை. இன்றைக்கி ஒரே ஒரு சைட் சீயிங் தான், குக்கர்ஸ் வாக்கு. இதை முடிச்சுட்டா அப்படியே வீட்டுக்கு. சூப்பர். சின்ன பசங்க கூட இறங்க யோசிக்கிறாங்க.
சரி சரி
ஏழு கழுது இல்லை, ஒரு ஒம்பது கழுத வயசு ஆயிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் வந்து இந்த பசுமை பள்ளத்தாக்கில் இறங்கி நின்று எவங்களை திட்ட போகிறான்னு தெரில.
சரிப்பா, சாப்பிட்டோம் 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 சாப்பிட்டு தாஜ்மஹால் வந்து கூப்பிடுங்க. பாய் பாய்.
எவ்வளோ டீப் பாருங்கள். இதெல்லாம் சும்மா செடி தான், இதில் ஊன் தான் வச்சுங்க, முடிஞ்சது கதை. அப்படியே கீழே போக வேண்டியது தான். இங்கே நின்று வீடியோ எடுத்துன்னுக்குறோம். அதுக்கு ஒரே காரணம் இந்த மேலே நிற்கிறான் பாருங்கள், அந்த தொப்பி தலையன் தான். அவன் தான் எனக்கு கீழே சொன்னான், மச்சான் என்ஜாய் பண்ணுறியா என்ஜாய் பண்ணுறியா
ஏ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா நின்று என்ஜாய் பண்ணிட்டு என் மேலே தப்பு சொல்கிறான்.
என்ஜாய் பண்ணனா கை கால் ஆடுது எனக்கு கட கட கடன்னு. சும்மா கீழே வந்துடும்.
இல்லை அவரை நாளைக்கு இங்கே வர போகிறோமா?
ம் வரமாட்டோம்.
அப்புறம் என்ன,
இருந்தாலும் ரிஸ்க்கு தானே, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் லைஃப்பில் சொல்லு. ம் எடு எடு.
நீ இல்லை ஃபோட்டோ எடுக்கிறேன் உன்னை.
நான் அப்படியே அப்படியே பேக்கில் என் வியூவர்ஸ் காமிக்கிறேன். எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன். கொஞ்சம் Subscribe பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? எங்கே நாயெல்லாம் சும்மா செழுமையாக இருக்குதுங்க. என்ன வியூ பாயிண்ட்டாக ஓட்டலாம் மச்சான். இது
ரெண்டு பேரும் ஒருத்தருங்களா?
டென் ருபீஸ் ஒன்று போகும்.
ஒருத்தர் ஒன்று போகலாம், ரெண்டு பேர் பார்க்கலாம்ல.
இருபது ரூபா கொடுத்துருங்களா?
ஆ ரெண்டு கொடுத்துருங்க. அப்போ
ம் இருபது ரூபா பே பண்ணிடுங்க.
ஜிபே இருக்கா? ஜிபே இருக்கு.
Ice cream, tea, coffee வேணுமா?
இப்போ சாப்பிட்டேன்
இந்த பைனாக்குள்ள பத்து ரூபா கொடுத்து வாங்கிட்டு பார்க்கறதுக்கு ஐயோ நான் செல்ஃபோனை கீழே விட்டுருப்பேன். அப்படியே வியூ இங்கே பார்க்கலாம். என்ன மச்சான் தெரியுது?
மச்சான், செம்மையா தெரியுதுடா
ரொம்ப கிட்டத்தது எல்லாமே. நீ அதை கொஞ்சம் குறுக்கிக்கணும்.
என்ன தெரிகிறது? அப்படியே பாருங்க, பைனாகுலர் வியூ அப்படின்னு சொல்ல மாட்டேன், என் ஃபோனில் தான் எடுக்கிறேன்.
சார் அது ஆறா என்ன மச்சான் அங்கே வந்தது பாரா.
மச்சான். வீட்டில் எவ்வளோ கிட்ட தெரியுதுடா தெரியுதா உனக்கு?
நானும் பார்க்க ஆரம்பிக்கல, பார்க்க ஆரம்பிக்க போகிறேன். சரி சரி, நானும் இப்போ இந்த ஃபோன் மூலிமா எடுத்துட்டேன், இப்போ இது மூலிமா பார்க்க போகிறேன்.
என்ன
சரியா தெரில, நான் இதை ஆஃப் பண்ணிட்டு பார்த்துட்டு I come back. இந்த குக்கர் ராக்ஸில் ஒரு ஒரு ஃபைவ் கொஞ்சம் தூரம் நடந்தால் அங்கேருந்து ஒரு இதெல்லாம் ஒரே பள்ளத்தாக்கு தான். ஆனால் ஒரு இடத்துல பார்க்கும்போது வித்தியாசமாக வருது.
முதல்ல அந்த ஸ்டார்டிங்கில் எடுத்தேன், அங்கே ஒரு வியூவு. அப்புறமேலு அந்த பைனாக்குலர் வழியாக பார்க்கும்போது அந்த இடத்துலேருந்து ஒரு வியூ. இப்போ ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம், இல்லை எண்டுக்கு தான் வந்துட்டோம். அங்கே ஒரு வியூ. எல்லா இடமும் அப்படியே செம்ம அழகாக இருக்குங்க புதுசாக.
அவ்வளோதாங்க, எண்டுக்கு வந்துட்டோம். அதான் வெளில போகிற வழி. இந்த ட்ரிப்பில் நாங்கள் என்ன ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம், நானும் ஃப்ரெண்டும் ஸ்ரீபாலும். என்னென்னா எப்பயுமே ஃபேமிலியோட வருவோம் இல்லையா, அப்போல்லாம் ஒரே அரிபிரி அரிபிரியாக இருக்கும். ஒரு நாளைக்கு நாலு சைட் சீன் பார்க்கணும், இங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து இங்கே போகணும்.
ஒரு ஒரு இடத்த ரசித்து பார்க்கறதுக்கு டைம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ட்ரிப்பில் எப்படின்னா நேற்று ஒரே இடம் தான் போனோம், இன்றைக்கி ஒரே இடம் தான். இவ்வளோ டைம் இருந்துச்சு. அங்கங்கே உட்காந்து இப்போ மணி நாங்கள் வந்து காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது டைம் வந்து பத்து, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாகுது. ஒரே இடம் தான். முடிச்சுட்டு லஞ்சு ஸ்லைட்டாக சாப்பிட்டு ரூம் போய்ட போகிறோம். அதுவும் இந்த நாளும் முடியும். செம்ம ப்ளசண்ட்டாக எது எது எதெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணி வந்தோமோ அதெல்லாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நல்லா ரெஸ்ட்டும் கிடைக்கிது, நல்லா சுற்றியும் பார்க்குறோம், நல்லா நடக்கவும் செய்கிறோம். இந்த குளிரையும் நல்லா குளிருக்கு குளிர் எல்லாமே சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ட்ரியாக இருக்குது. வீடியோக்கும் சொல்ல செம்ம ஜாலியாக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப சுற்றணும்னு நினைக்காத ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்ட் எடுக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸோட வாங்க. செம்ம ப்ளசண்ட்டாக இருக்கும் ட்ரிப்பு. என்ன மாதிரி சொல்கிறேன்?
கண்டிப்பாக.
வந்துடலாம். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. We are back, we are going to return. So we are going to eat lunch now. ஹெவியாக சாப்பிட போகல நான் நான் லைட்டாக தான் சாப்பிட போகிறேன். நான் ஒரு பிரியாணி கிடச்சா நைட்டு கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏதாவது சிக்கன் கிடச்சா வாங்கிட்டு போயிட்டு அந்த ரெசார்ட்டில் breakfast super, fried rice super. நேற்று சிக்கன் ஆர்டர் பண்ணேன், அது அவ்வளோ நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு கிரேவி. காமிச்சிருப்பேன். லஞ்சுக்கு ஹோட்டல் அன்னபூர்ணா அன்னபூர்ணா வந்திருக்கோம். வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட். ஏன்னா என் ஃப்ரெண்டு வெஜ்ஜு சாப்பிட்றான். ஸோ அவனுக்கு நான் கம்பெனி கொடுக்கறதுக்காக வெஜ்ஜு. ஆனால் நான் வெஜ்ஜு கிடையாது, இப்போ மட்டும்தான் வெஜ்ஜு. ஆனால் நைட்டுக்கு வாங்கியாச்சு. இப்போ எதுவும் தெரியாது. நான் ஈவினிங் சாப்பிடும் போது I will show what I going to eat. ஒன்றும் இல்லை, கிரில் சிக்கன் வாங்கியிருக்கேன். அப்புறம் ரூம் போயிட்டு we will eat, we order something and eat night.
Veg meals வந்துச்சு. ஒரு காலத்தில் இதை பார்த்தாலே நம்மளுக்கு அப்படியே தலை நடுக்கும். இப்போ வயசு நாற்பது மேலே ஆயி ஆயிட்டதால் ஃபைபர் ஃபைபர்னு தோணுது. காய்கறிலாம் பார்த்தா நிறையா ஃபைபர் சாப்பிட்ணுன்னு தோணுது. So I going to enjoy this veg meals. எண்ணற்ற காய்கறிகள், சப்பாத்தி, ரைஸு, அப்புறம் வந்து இது கொஞ்சம் பிரச்சனை, பன்னீர் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். என்னால் கொஞ்சம் இறங்கணும்ல.
ஃபைனல் டச்சாக பீடா. அப்பா இந்த ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டோம். ஹோட்டல் அன்னபூர்ணா. தலைகீழ தெரியுதா? இருங்க நான் காட்டுறேன்.
இதுதான் ஹோட்டல் அன்னபூர்ணா. இது எங்கே இருக்குன்னா, நாங்கள் போனோம் இல்லையா கூக்கர்ஸ் வாக்கு, இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லேக்கு, கார்டனு, ஒரு சென்டர் ஆஃப் the location இது இருக்குது. வெஜ்ஜு மீல்ஸ் அட்டகாசமாக இங்கே இருக்கும். நம்பி வந்து சாப்பிட்லாம்.
செம்ம வெட்டுங்க, செம்ம வெட்டு வெட்டு வெட்டியாச்சு. வெஜ்ஜு மீல்ஸு அன்லிமிட்டெடு. எவ்வளோ கொஞ்சம் மீல்ஸ் அங்கே? நூற்றி ஐம்பதா? பன்னீர் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. செமையா சாப்பிடா பன்னீர் அன்லிமிட்டடா. சாப்பிட்டேன்டா போட்டு போட்டு ரசத்துக்கு ஒரு வாட்டி, மோர் குழம்புக்கு ஒரு வாட்டி, சாம்பாருக்கு ஒரு வாட்டி அப்படின்னு போயினே இருந்துச்சு. அதனால் இப்போ நடந்து நாங்கள் போகிறதுன்றது ஒரு இம்பாசிபிளான டாஸ்க் ஆகுது. வயிறு அப்படி முட்டி தள்ளி நிற்குது. எங்கள் காட்ட விரும்பல நாங்கள் வயிற்ற அப்படியே.
இந்த ஊடி விட்டுலாம் வெளில வந்துருச்சு. அதனால் எங்கள் சின்ன டாக்ஸியாக தான் கிடச்சதுன்னா எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் கூப்பிட்டு போனால் கூட்டி விட்டால் நல்லாயிருக்கும். Let's see.
எப்படி இருக்கும் சார்?
இந்த காரில் கொஞ்சம் டூ ஃபிஃப்டியா த்ரீ ஹண்ட்ரடோடா த்ரீ ஹண்ட்ரடா நீ எனக்கு கொடுத்து போக போகிறோம். இனோவா உள்ளே போகலாம், சின்ன இடம் போகல ஸ்விங்
ஒரு முந்நூறுரூவா.
ஒரு அருமையான பைசன் ஃபைட்டை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் காரில் போகிறோம், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க.
மச்சான் தெய்வம் மாதிரி காரில் கூப்பிட்டு வந்துட்டான். அப்பா நான் நினச்சா நேற்றுலாம் நடந்து வந்தோம் இந்த இடத்துல, இந்த டைமில், இந்த டைமில் இல்லை, அதை இப்போ சாப்பிட்டு நடக்க நினச்சா எங்கள் பாலே நன்றிடா பாலே.
ஆ ஆமாம்மா.
என்ன மச்சான் பைசன் எதிர்பார்க்குறியா? விடு பழிச்சு போட்டோம். நைட்டு திரும்பி வருவோம் வா. நைட்டு திரும்பி வந்து ரெண்டு மாட்டினா அடிச்சு போடுவோம் அதை பைசனை.
ஓ தூக்கத்தை போடும். ம் சரி, நாங்கள் தூங்க போகிறோம். தூங்கிட்டு மூச்சு கிளம்பேன். உண்டை மயக்கம் தொண்டனுக்குது. கை திரும்பி சாப்பிட்டாச்சு. நான் ரெஸ்ட்டு. ரூமுக்கு வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஒரு காஃபி ஆர்டர் பண்ண போகிறோம். டீ இல்லை காஃபி ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே இந்த பால்கனியில் உட்காந்து குடிக்க போகிறோம். இதுதாங்க ஒரு மாடு இருக்குது, பைசன் நினச்சேன். அது கால் வலிச்சாலும் எனர்ஜியாக எப்படி சொல்கிறது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. பேசிகிட்டே போயிட்டு வந்து நேற்றே சொல்லியிருப்பேன். நேற்று ரொம்ப லேட்டாக வந்தோம். ஆனால் லேட்டாக கிளம்புனோம். நாலு மணிக்கு கிளம்புனோம், எட்டே முக்கால் வந்தோம். இன்றைக்கி காலைல பத்து மணிக்கே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது மணி ஒரு நாலு மணி இருக்கும். ஸோ நீங்களும் உங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட கூப்பிட்டு வாங்க, ஜாலியாக இருக்கும். சரிங்களா? அப்படி கண்டினியூ பண்ணுறேன். டீ வந்துருச்சு. டீ டீ
ஒர்த்து சார், கண்டிப்பாக ஒர்த்து, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து சார்.
தண்ணி வேணும்பா.
ஆமாம் சார், கண்டிப்பாக இருக்கும், கவராக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும்.
கப் ஆஃப் ஹாட் டீ.
இங்கே
அப்படியே இந்த இயற்கையிலோட செமல செம்ம குளிர்.
ஆ ஆ அப்பா ம் ஓகே ஓகே
இந்த மாதிரி கிளைமேட்டில் இப்படி ஒரு சீனியரில் உட்காந்து குடிக்கிறது ஒரு பக்கியம் அல்லவா?
ம் ஓகே ஓகே எல்லாமே சேர்த்து. அதான் அதான் புரியுது. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் செப்பரேட் முடிச்சிடலாம்.
ஆஹா,
ஓகே ஆ ஆ சரி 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 சரி.
டீ குடிச்சு முடிச்சுட்டு கிளம்புறேன்.
கேகே நகரில் தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான், அது கம்மியாலாம் இல்லை.
செம்ம குளிருங்க. வெளியில் நின்றுன்னு இருக்கோம், வெளில நின்றுருக்கோம்.
ஆமாம், ரெகுலர் இது இதுலேயும் எல்லாமே அப்படி ஏறிட்டா ரேட்டு.
சரியான குளிர், மூஞ்செல்லாம் அப்படியே விரைக்குது.
அதில் ஆட்டோமேட்டிக்காக
ஆ இந்த பால்கனி சூப்பராகும். லாஸ்ட் டைமே காமிச்சிருப்பேன், இப்போ திருப்பி காமிக்கிறேன்.
அவ்வளோதான் இருக்கும், ஒம்பது பத்தாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும் அதெல்லாம்.
ஆ சரியான குளிர். கையில் க்ளவுஸ் மட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சரி நான் பார்க்குறேன், இருங்க, நான் உங்களுக்கு thousand four hundred thousand hundred எடுத்துகிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
க்ளவுஸ் இருக்குது, மறந்துட்டோம். இருங்க, நான் அந்த வியூ காட்டுறேன். இந்த பால்கனி எப்படி இவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னா அது காரணம் இந்த லைட்ஸ்.
சூப்பராக லைட்ஸ்லாம் போட்டு அழகாக இந்த பால்கனியை வெளிச்சமாக இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சாப்பிட்லாம் நினச்சா சாப்பிட்லாம், ஆனால் சாப்பாடு எடுத்துகிட்டு இங்கே வந்து ஒரு ஒரு நிமிஷம் சிக்ஸ்டி செகண்ட் வச்சா அப்படியே சில்லுன்னு ஆகிடும். அதனால தான் யாரும் சாப்பிடல, உள்ளே சாப்பிட்றோம் நைட் டைமில். பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு மட்டும் வெளில சாப்பிட்டு டின்னர் மட்டும் உள்ளே சாப்பிட்றேன். ஏன்னா இவ்வளோ பனியாக இருக்குங்க, செமையாக இருக்குது, நல்ல குளிர், வாயிலேருந்து புகையெல்லாம் வருது நேற்று மாதிரி. This is a balcony night view. Dinner order பண்ணிட்டோம். மணி எட்டு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டின்னர் வந்துடும். டின்னர் வந்தோம் I will come back. எங்கள் ரூம் வாமாக இருக்குது. உள்ளே வந்தால் கொஞ்சம் வாமாக இருக்குது, வெளில போனால் ரொம்ப குளிராக இருக்குது. பயங்கரமாக கெட்டப்பு. இன்றைக்கி டின்னர் ஆர்டர் பண்ணியாச்சு. வழக்கம் போல் நம்ம இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், இது எக் ஃப்ரைட் ரைஸ், சாஸ், அவ்வளோதான். ஸோ டுடே அவ்வளோதான், இதோட முடியுது. இன்றைக்கி என் ஃப்ரெண்டு தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அவரை வச்சு என் மங்களகரமாக முடிக்க போகிறேன். சொல்லுங்க மச்சான், கமாண்டா அந்த கோல்டன் வேர்ட்ஸ் மச்சான், நீ சொல்லியாச்சு, இப்போ மக்கள் கேட்குறாங்க பார்ப்போம். சரியா? நானும் நாலு தான் சொல்லுகிறேன், யாரும் சரியா Subscribe பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் நீ சொல்லியாச்சு கேட்குறாங்க பார்ப்போம். சொல்லுங்க மச்சான்.
Good evening friends. டே இன்னையோட இனிதே முடியுது.
ம்
ஸோ டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம்.
ம்
Tomorrow we have very good surprise for you. Will see you tomorrow.
Subscribe பண்ண சொல்கிறா?
கண்டிப்பாக கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம் ம்.
Take care, bye bye.